ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துட்டு முப்பது சீட்டு வந்துட்டு கன்ஃபார்மா எடுக்கணும். அதனால வந்துட்டு மோடிஜி என்ன பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னம்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களை வந்துட்டு பாஜக கட்சிக்குள்ள இழுத்து போட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பா வந்து பாஜக ரெண்டாவது இடத்துல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் வந்து ஒரு சீக்கிரட்டான விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். annamalai அவர்கள் வந்துட்டு அரசியல் படிப்புக்காக வந்துட்டு மூணு மாசம் வந்து லண்டன் போயிருக்காரு இல்லையா? அந்த ஒரு டைம்ல வந்து கட்சி சார்ந்த வேலைகள் மற்றும் சில முடிவுகள் எடுப்பதற்கு H.raja தலைமையில வந்துட்டு ஒரு புதிய குழுவை வந்து பாஜக தலைமை குழு தான் வந்து ஏற்பாடு பண்ணிருக்கு. இந்த ஒரு டைம்ல இடைக்கால தலைவரா tamilisaisoundararajan தான் நியமிக்கப்படுவாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில tamilisaisoundararajan பேர் வந்துட்டு அதுல இடம்பெறல. அதுக்கான சில விவாதங்கள் வந்து ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. என்னதான் வந்துட்டு விவாதங்கள் போயிட்டு இருந்தாலுமே கூட annamalai அவர்கள் வந்து லண்டன் போனதுனால பாஜக சைட்ல இருந்துட்டு சைலண்ட் மூட்ல இருக்காங்க, அதிமுக சைட்ல இருந்துட்டு ஹாப்பி மூட்ல இருக்காங்க. ஏன்னா ஒரு மூணு மாசத்துக்கு வந்துட்டு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில வந்து சில சலசலப்புகள் வந்து கம்மியாகும். அதே மாதிரி பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையினாலதான் வந்துட்டு கட்சி வளர்ந்திருக்கு. ஏன் அப்படின்னம்னா தமிழிசை தலைமையில வந்துட்டு மூணு புள்ளி ஏழு சதவீதமும், எல் முருகன் தலைமையில வந்துட்டு ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமும், பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில வந்துட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமும் இருந்த அந்த பாஜக கட்சியை வந்துட்டு annamalai அவர்கள் தான் வந்துட்டு பதினோரு புள்ளி நாலு சதவீதமா வந்துட்டு மாத்தினாரு. அதனால annamalai அவர்களுக்கு வந்து அந்த ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக மேலிடம் வந்து சொல்லிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னம்னா annamalai அவர்கள் தான் வந்துட்டு சசிகலாவை ஓரம் கட்டிட்டு டிடிவி தினகரனை வந்துட்டு கூட்டணி கட்சிக்குள்ள சேர்த்தாரு. அதே மாதிரி பன்னீர்செல்வத்தையும் வந்துட்டு கூட்டணிக்குள்ள வந்து கூப்பிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்ல, வருங்காலத்துல வந்துட்டு தேமுதிகவையும் வந்துட்டு பாஜகக்குள்ள கொண்டு வந்துருவாரு. அதே மாதிரி seeman அவர்களையும் வந்துட்டு நிதிஷ்குமார் பாணியில வந்துட்டு பாஜக கூட்டணிக்குள்ள வந்துட்டு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரவீந்திரன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னம்னா என்டிஏ மற்றும் இந்தியா கூட்டணிக்குள்ள வராத பல மாநில கட்சிகள்லாம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வந்துட்டு வாக்கு சதவீதத்தை வந்து இழந்துருச்சு. அது நமக்கும் நல்லாவே வந்துட்டு தெரியும். அதனால அந்த ஒரு டைம்ல தான் வந்துட்டு seeman அவர்களுக்கான ஒரு வாக்கு சதவீதம் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து பேசப்பட்டுச்சு. அதை மைண்ட்ல வச்சுட்டு தான் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, அந்த ஒரு தேர்தலில் வந்துட்டு சீமானுக்கு விழுந்த வாக்குகள் வந்து எல்லாமே வந்து முஸ்லீம் வாக்குகளோ கிறிஸ்துவ வாக்குகளோ வந்துட்டு கிடையாது, எல்லாமே வந்துட்டு இந்து மக்கள் தான் வந்து ஓட்டு வந்து பண்ணியிருக்காங்க. அதனால seeman மேல வந்துட்டு பாஜகவுக்கு ஒரு கண்ணு இருக்கு. ஆல்ரெடி பாஜகல இருக்கிற மூத்த தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு கட்சிக்காக பயங்கரமா வந்து அயராது உழைச்சு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தான். அதனால seeman அவர்களை வந்து கட்சிக்குள்ள உள்ள இழுத்து போட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பா வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி மோடி வந்து ஒரு பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காராமா. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்துட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் மட்டும் வந்து வன்னியர்களுக்காக வந்து இடஒதுக்கீடு வந்து செஞ்சாரு. சோ அந்த அளவுலதான் வந்து அவருக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கு. மற்ற சமுதாயத்தினர்லாம் வந்துட்டு அவரை வந்து ஆதரிக்கல. அதனால அதிமுக வந்துட்டு முப்பத்தி மூணுல இருந்து இப்ப இருபது சதவீதம் வந்து கீழே இறங்கிருச்சு. சோ அதிமுகவுக்கு வந்து எங்கெல்லாம் வீக் பாயிண்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து annamalai அவர்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு என்டிஏ கூட்டணியை வந்து உள்ள இறக்குறது தான் அவரோட மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்படியெல்லாம் செயல்பட்டோம் அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு கண்டிப்பா முப்பது சீட்டுகளை வந்து நம்ம பிடிச்சிடலாம். அதே மாதிரி அன்புமணி ஆகட்டும் seeman அவர்கள் ஆகட்டும் இவங்கெல்லாம் வந்துட்டு கட்சிக்காக பயங்கரமா உழைக்கக்கூடியவர்கள். சோ இவங்களை வந்து முதல்வர் வேட்பாளராக நிக்க வச்சாலுமே கூட கண்டிப்பா வந்து வெற்றி நமக்கு தான். சோ இதை பிளான் பண்ணி தான் மோடிஜி வந்துட்டு annamalai வந்து செயல்படுத்திட்டு இருக்காரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்துட்டு பாஜகவுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரவீந்தர் வந்து ஒரு பரபரப்பான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். பாய்.